ஹீரோவாக இருந்து டைரக்டரான டாப் டென் பிரபல முன்னணி கதாநாயகர்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் சாதாரணமாக இல்லைங்க, கவுண்டர் பேசிக்கில் பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட்டை நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா ஹீரோவாக இருந்துட்டு ஒரு பிரபலமாகி அதுக்கப்புறம் டைரக்ட் பண்ணுவாங்க. Because நம்ம தமிழ் சினிமாவில் hero cum director, hero cum ஆக்டர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான லிஸ்ட் வரும். அதனால இந்த லிஸ்ட்டில் நான் யாராச்சும் விட்டுருந்தேன் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த ஹீரோ யாருன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம கண்டென்ட் உள்ள போயிடலாம். நம்ம கூட பத்தாவது இடத்துல பார்க்க போகிற ஹீரோ ரவி மோகன். ரவி மோகன் நல்லா தெரிஞ்சிருக்கும், நம்ம ஜெயம் ரவி தான். ஜெயம் ரவி நடிக்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சு முப்பது படங்கள் நடிச்சிட்டாரு. ஆனால் இதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய ஹீரோ புகழ் வச்சதுக்கப்புறம் அவர் டைரக்ட் பண்ண போறாரு. ஒரு பெரிய விழாவே எடுத்து வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு டைரக்ட் பண்ண போறன்ற மாதிரி நம்ம யோகி பாபு படத்தை ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இன்னும் டைரக்ட் பண்ண வரல அப்படின்றதுனால அந்த ஒரு ரேஞ்சை வச்சு நம்ம கவுண்டர்ல இந்த ஒரு இடம் தரும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு நம்ம கான்செப்ட் கிளியரா புரிஞ்சிடும் நினைக்கிறேன். ஒரு ஹீரோவா இருந்து அதுக்கப்புறம் டைரக்டர் ஆனவங்க. நம்ம கவுண்டர்ல ஒன்பதாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ விஷால். விஷாலும் ரவி மரியா தான். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் நம்ம தமிழ் சினிமாவில் நடிச்சிருக்காரு. ஒரு இருபத்தஞ்சு முப்பது படங்கள் நடிச்சு ஒரு பெரிய புகழ்ல இருக்காரு. ஹீரோக்கான மாஸ் விஷயம், ஹீரோக்கான ஃபேன் பேஸ், ஹீரோவா பல முறை டாப் டென்குள்ள வந்தது, அதுக்கப்புறம் பல வெற்றி படங்கள் சொல்லிட்டு ஒரு பெரிய ஹீரோவா இருக்கும் பொழுது துப்பறிவாளன் படத்தை ஒரு டைரக்ட் பண்றதா அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. கிளியரா நம்ம மிஸ்கின் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையால இவர் வந்து ஒரு பாதியில் எடுக்கிறாரு. இனிமே எப்படி பார்த்தாலும் அந்த படத்துக்கு அஃபிஷியலா நம்ம விஷால் தான் டைரக்டர் வரப்போகுது. ஸோ நம்ம கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஹீரோ கம் டைரக்டர் அப்படின்ற மாதிரி நம்ம விஷால் வரப்போறாரு. அதுவும் ஒரு புகழ் பெற்ற ஹீரோவா இருந்து டைரக்டரா உருவெடுக்கிறாரு. அதே மாதிரி இங்கேயும் படம் ரிலீஸ் ஆகல, ஆனா படம் புக் ஆயிருக்கு. ஸோ அந்த பேஸ்ல நம்ம கவுண்ட் பண்றோம். நம்ம கூட எட்டாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ சரத்குமார். சரத்குமார் நடிக்க வந்து ஒரு பதினஞ்சு பதினேழு வருஷத்துல அவர் முதல் படத்தை டைரக்ட் பண்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் தொண்ணூத்தொன்பது படங்கள் நடிச்சுட்டு நூறாவது படத்தை தான் டைரக்ட் பண்ண போறாரு அவரே. அந்த படம் தலைமகன். ஸோ அந்த படம் நூறு நாளைக்கெல்லாம் தேட்டருக்குள்ள ஓடி ஒரு போஸ்டர்லாம் விட்டுருந்தாலும் ஒரு பெரிய வெற்றி அந்த படம் தரல. ஸோ இங்க ஹீரோ கம் டைரக்டர் அவங்கள கவுண்டர் பண்ண போறோம் அப்படின்னும் போது அந்த படத்தோட வெற்றியை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த பேஸ்ல நம்ம சரத்தை இந்த இடம் வச்சிருக்கோம். சரத் ஒரு படம் டைரக்ட் பண்றதுக்கு முன்னாடி எவ்வளவு புகழ் பெற்ற ஹீரோன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுதான் நம்ம கான்செப்ட். போக போக உங்களுக்கு இன்னும் தெளிவா புரிஞ்சிருக்கும். நம்ம ஏழாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ சத்யராஜ். சத்யராஜும் சரத்குமார் தான் நடிக்க வந்து ஒரு பதினஞ்சு பதினேழு வருஷம் கிட்ட அவர் வில்லனா இருந்து அதுக்கப்புறம் ஹீரோவாகி ஒரு மிகப்பெரிய டாப் ஹீரோலாம் ஆகி ஒரு வேற லெவல் மிகப்பெரிய ஹீரோ அந்தஸ்துல இருக்கும் போதே ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் தான் வில்லாதி வில்லன். அதுவும் மூணு கேரக்டர் வச்சு அந்த படத்தை ஒரு செம டைரக்ஷன்ட்டே சொல்லலாம். வில்லாதி வில்லன் கமர்ஷியல் ஹிட் ஆயிட்டாலும் அந்த படத்தோட பட்ஜெட் அப்புறம் இவர் எடுத்துக்கிட்ட டைமிங் அது இதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர்னு பல பேர் ஒத்துக்கறல. எனிவே நம்ம கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு டாப் ஹீரோ அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் உருவெடுத்தாரு. நம்ம ஆறாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ விஜய் ஆண்டனி. விஜய் ஆண்டனி நடிக்க வந்து ஒரு பத்து வருஷம் ரேஞ்சிலேயே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு படத்தை டைரக்ட் பண்றாரு. ஒரு மியூசிக் டைரக்டரா இருந்து நடிக்க வந்திருந்தாலும் இவரோட படங்கள்லாம் சமீபகாலமா சரியா போலன்னு சொல்லிட்டு பிச்சைக்காரன் டூ படத்தை இவரே டைரக்ட் பண்ணாரு. அந்த பிச்சைக்காரன் டூன்றது ஐம்பது கோடி கிட்ட உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸும் எடுத்தது. ஆக்சுவலி தமிழை விட தெலுங்குல நல்லா போச்சு. இங்க நம்ம கவுண்டோன்றதே அந்த படங்களோட வெற்றி அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது வில்லாதி வில்லன், பிச்சைக்காரன் டூ ரெண்டுமே வந்து ஒரு ஈக்குவல்ல கொஞ்சம் வந்து டாமினேட் பண்ற மாதிரி தான் சில விஷயங்கள் அமைஞ்சிருக்கும் அந்த வெற்றி ரேஞ்சில். ஆனாலும் இப்போ ஃபீல்டில் இருக்க ஹீரோன்றனால நம்ம விஜய் ஆண்டனியை டாப்ல கொடுத்துருக்கோம் கவுண்டர்ல.
விஜய் ஆண்டனியும் வந்து ஒரு டாப் ஹீரோ தான் சொல்லி ஆகணும். டாப் ஹீரோவா வந்துட்டு அதுக்கப்புறம் டைரக்ட் பண்ணார். அதாவது பிரபல முன்னணின்றது ஏதோ டைட்டிலில் மட்டும் கிடையாது. இங்கே நான் சொல்ற எல்லா ஹீரோக்களும் மிகப்பெரிய பிரபலங்கள். ஹீரோவா பார்க்கும் பொழுது ஆக்சுவலி பிச்சைக்காரன் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோட டாப் சென்சேஷனா நம்ம விஜய் ஆண்டனி இருந்தார் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வரும்பொழுது. ஸோ அவ்வளோ பெரிய கான்செப்டோட தான் செகண்ட் பார்ட் எடுத்தார். எல்லாருமே செகண்ட் பார்ட் ஃபர்னிச்சரை போட்டு உடைக்கும் போது இங்கே விஜய் ஆண்டனி அதை இட்டும் கொடுத்துட்டாரு. ஸோ அதனால அவருக்கு இந்த கவுனம் தகுதியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம கூட அஞ்சாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ simbu. Simbu பிறந்ததுலேருந்தே நடிக்கிறாரு. ஸோ அவர் நடிக்க வந்துன்னு பார்த்தீங்கன்னா கூட ஒரு இருபது வருஷம் கழிச்சு அவர் படம் டைரக்ட் பண்றாரு. ஆனால் அவர் ஹீரோவா நடிக்க வந்ததுலேருந்து ஒரு ரெண்டு நாலு வருஷத்துலேயே படம் டைரக்ட் பண்றாரு. இல்ல மன்மதனை வந்து நம்ம அவர் டேரக்டர்னு சொன்னாலும் ஆக்சுவலி அதுக்கு அஃபிஷியலாக வேற ஒருத்தங்க. ஆனால் வல்லவன் படத்தை இவர் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலி அந்த படம் சில்வர் ஜூப்ளி வரைக்கும் ரன்னிங்கும் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. வல்லவன்றது வந்து அப்படி இப்படி சரியா போல ஃபினான்சியல் அது எல்லாம் பேசினாலும் ஆக்சுவலி அது இன்னைக்கும் யங்ஸ்டருக்கு வந்து ஒரு நல்ல வெற்றின்னு தான் சொல்லி ஆகணும். அதே சமயம் simbu வந்து ஒரு மிகப்பெரிய டாப் ஹீரோ ரேஞ்சில் இருபது ரூபங்கள் அந்த ஒரு ஐபியும் பிடிச்சிருந்தாரு. சேம் டைம் நடிக்க வந்து குறைஞ்ச காலத்திலேயே டைரக்ட் பண்ணது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சிம்புவை தான் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி simbu direction புகழுக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து இருக்கு. ஸோ அவர் படத்தோட வெற்றியை வச்சு இந்த அளவுக்கு கவுண்ட் பண்ணாலும் இன்னும் நம்ம அவரை பெருசாக சொல்ல வேண்டியிருக்கு. ஆக்சுவலி நடிக்க வந்த அந்த ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளேயே அந்த இரு துருவங்கள்ன்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள அவர் நுழைஞ்சிட்டாரு. அப்படியாப்பட்ட ஒரு டாப் லெவல் ஹீரோ, ஒரு டாப் டேரக்டராகவும் இந்த வல்லவன் மூலமா இருந்தாரு. ஆக்சுவலி விதை அவங்க அப்பா போட்டது அப்புறம் முளைக்காம இருக்குமா? நம்ம கூட நாலாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ dhanush. Dhanush இது வரைக்கும் நாலு படங்கள் டைரக்ட் பண்ணிட்டாரு. அதனால தான் நம்ம எவ்வளோ டாப் கவுண்டர்ல கொடுக்குறோம். ஆக்சுவலி dhanush அவர் நடிக்க வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ரேஞ்சில் டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சார். இப்போ கிட்டத்தட்ட அவர் நடிக்க வந்து இருபத்தி மூணு வருஷம் ரேஞ்சில் ஆயிடுச்சு. ஆக்சுவலி இப்போ வரைக்குமே டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து மற்ற ஹீரோக்கள் மாதிரி ஒரு படம் மட்டும் இல்லாமல் நாலு படம், அதுலேயும் ஒரு படம் தான் ஒரு ஹீரோவா பண்ணிருக்காரு. அதுவும் அவரோட ஐம்பதாவது படமான ராயன். அதோட வெற்றிங்கிறது உங்களுக்கு விமர்சனத்தெல்லாம் விட்டுருங்க, வெற்றின்னு பார்க்கும்போது செம்ம பாக்ஸ் ஆஃபீஸ் ஒரு செம்ம ப்ராஃபிட் ஆயிடுச்சு. ஒரு ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ண படம் பவர் பாண்டி. அதில் அவர் ஹீரோவா பண்ணலனாலும் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணி அதுலேயும் வந்து வைப் எடுத்துட்டாரு. ஆனால் நிலவுக்கு என் மேலே நடிகை கோபம் இல்லை, ஹீரோன்ட்டு இல்லை, அந்த படத்தில் நடிக்கவே இல்லை. ஸோ ஒரு பெரிய டாப் ஹீரோ, அதாவது இரு துருவங்கள் அந்த ரேஞ்சுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ரவுண்ட்லாம் வந்ததுக்கப்புறம் ஹீரோல எல்லா அல்டிமேட்டையும் முடிச்சு தேசிய அவார்டு அது இதெல்லாம் வாங்கி நான் ஒரு டேரக்டர்ன்ட்டு பவர் பாண்டியில ப்ரூவ் பண்ணது மட்டும் இல்லாமல் ராயன்ல ஹீரோவாகவும் ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் புதுமுகங்களை வச்சும் ப்ரூவ் பண்ணி இப்போ அவரே மறுபடியும் ஹீரோவா அருண் விஜய் இவங்களாம் சேர்ந்து ஒரு படம் டைரக்ட் பண்றாங்க, இட்லி கடை. அந்த படம்ன்றதும் பார்த்தீங்கன்னா நல்ல எதிர்பார்ப்போட இப்போ ஆயுத பூஜைக்கு வரப்போகுது. dhanushன்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டுட்டார் தான் சொல்லணும். அந்த ஹீரோ கம் டேரக்டர் போது இன்னும் கொஞ்சம் அப்படியே போச்சுன்னா, ஏன்னா மனுஷன் கண்டிப்பாக டேரக்ஷன்ல இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவார் தோணுது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அவர் இந்த கவுண்டர்ல இப்போவே ரொம்ப மைல்டாக தான் இந்த ஒரு இடத்துல இருக்காரு. இன்னும் அவர் ஒன்று ரெண்டு கவுண்டர் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இப்போவே அவர் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் அவரோட வெற்றி படங்கள்லாம் நம்ம கொஞ்சம் கம்பேர் பண்ண வேண்டியதாக இருக்கு மற்ற ஹீரோக்களோட. ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் தான் அவர் இந்த இடத்துல இருக்காரு. நம்ம கூட மூணாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ அர்ஜுன். அர்ஜுன் தான் நடிக்க வந்த ஒரு எட்டு வருஷத்துல டைரக்ட் பண்றாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அர்ஜுனுக்கு வந்து நடிக்க வரும்போது பெரிய புகழ் இல்லைனாலும் அதுக்கப்புறம் ஒரு எயிட்டி செவன் ரேஞ்சில் புகழ் எடுத்தாரு. ஆனால் திருப்பியும் அவரோட மார்க்கெட் சரிதுன்னும் பொழுது சேவகன்ற படம் மூலமா அவர் அவரே பில்டப் பண்ணி ஒரு நூறு நாள் படமும் கொடுத்தாரு. அதை தொடர்ந்து உங்களுக்கு ஜெய்ஹிந்த்ன்ற படத்தை எடுத்து ஒரு வேற லெவல் தாறுமாறு வெற்றி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வேதம் படத்துல வந்து அவர் மட்டும் இல்லாம இன்னும் வினித் இந்த மாதிரி காம்போல வச்சோம், அதுவும் ஒரு சின்ன வெற்றி கொடுத்தாரு. தெலுங்கு லைட்டான செம்ம மாஸ் படத்தை கொண்டு வந்து ஆக்சுவலி தெலுங்குல அந்த படத்தை பார்த்தா கன்றாவியா சொல்லுவோம், ஆனால் தமிழ்ல அதை வேற லெவலில் பில்டப் பண்ணி அர்ஜுன் அவர் டைரக்ஷனுக்கான மாசம் இன்னும் பெருசாக நிரூபிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் மதராசி படம் பண்ணியிருக்காரு. அப்புறம் இன்னும் சம்திங் ஒரு சில படங்கள் பண்ணியிருக்காரு. சரியா போலனாலும் அவர் இப்போ கூட ஒரு சில படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு கரண்ட்ல கூட. எனிவே அர்ஜுன் டைரக்ட் பண்ண படங்களோட நம்பர் அதிகம். அதை தாண்டி வந்து அவரோட வெற்றின்னு பார்க்கும்போது ஏழுமலை ஜெய்ஹிந்தே போதும். இங்க கண்டிப்பா நம்ம தனுஷை விட அவரோட வெற்றி படங்கள் அதிகம் சொல்லிடலாம். அர்ஜுனும் பார்த்தீங்கன்னா அந்த எட்டு வருஷன்றதை தாண்டி ஒரு டாப் ஹீரோ ரேஞ்சுக்கு வந்துட்டார். இங்கே தனுஷ் ரேஞ்சுக்கு அவர் ஹீரோ மார்க்கெட் வரலனாலும் கண்டிப்பா அர்ஜுனும் ஒரு மிகப்பெரிய ஹீரோன்றதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அவரோட ஹீரோ இமேஜ் டல்லாகும் போதெல்லாம் ஒரு சில படங்கள் கொடுத்து அவரே ஒரு பூஸ்டர் பண்ணாரு அப்படின்றத தாண்டி ஜெய்ஹிந்த் ஏழுமலையெல்லாம் அவருக்கு ஒரு மார்க்கெட் இருக்கும்போது பண்ணியும் அவர் வந்து அதை பூஸ்டப் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால நம்ம இந்த ஒரு கவுண்டர் பேஸ்ல அர்ஜுனை டாப் கவுண்டர்ல பண்றதுல தப்பே இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம கவுண்டர்ல ரெண்டாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ கமல். கமல் அவர் நடிக்க வந்து ஒரு மிகப்பெரிய வேற லெவல்லாம் ரெக்கார்ட் பண்ணி ஆக்சுவலி இருபது வருஷங்கள் தான் ஒரு முதல் படம் டைரக்ட் பண்றாரு. அதாவது ஹீரோவா நடிக்க வந்து ஹீரோ ஆறு வயசுலேயே நடிக்க வந்துட்டாரு. அப்பெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா வருஷங்கள் தான் டைரக்ட் பண்றாரு சொல்லணும். எனவே இவர் டைரக்ட் பண்ண முதல் படம் வந்து இந்தி படம் நினைக்கிறேன், சேச்சி ஃபோர் டுவெண்ட்டி தான் நினைக்கிறேன். ஆனால் இவர் தமிழ்ல டைரக்ட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம ஏறாம் படத்தை தான் டைரக்ட் பண்றாரு. இருபத்தஞ்சு கூட சொல்ல முடியாதுங்க, எழுபதுலேயே நடிக்க வந்தார் பார்த்தா முப்பது வருஷம். ஆனால் அவர் அதுக்கு முன்னாடியே அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், மகாநதி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கதை, அப்புறம் தேவர்மான்லாம் கூட சொல்றேன். ஆக்சுவலி நிறைய விஷயங்களை அவர் படத்துக்கான அத்தனை இன்புட்டும் கொடுத்திருந்தாலும் ரியல் டேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சேச்சி ஃபோர் டுவெண்ட்டி ஏராம்ல தான் ஒரு அறிமுகமாகறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவர் இன்டெரக்டாக நிறைய படங்களை வந்து இனிமே நம்ம அஃபிஷியலாக பேசும்போது இந்த படம் தான். அதுக்கு முன்னாடி அவருக்கான ஹீரோ புகழ்லாம் சொல்லி தெரிய வேண்டியதில்ல. அல்டிமேட் ஹீரோ புகழ் உள்ளவர் நம்ம கமல். இப்படி இருக்கும் பொழுது ஏராம்ல டேரக்டர் அவதாரம் எடுத்து ஆக்சுவலி அந்த படம் சரியா போல. அதுக்கப்புறம் விருமாண்டி படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலி விருமாண்டி படம் வேற லெவல் ஒரு படம் தான் சொல்லி ஆகணும். நெக்ஸ்ட் விஸ்வரூபம் பார்ட் ஒன் படத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணுல டைரக்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கிட்ட விஸ்வரூபம் டூ படத்தை டைரக்ட் பண்ணாரு. மொத்தம் அஞ்சு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு நினைக்கிறேன் கமல் அஃபிஷியலா. ஆக்சுவலி இல்ல விஸ்வரூபம் டூ ஏராம் ரெண்டுமே வந்து ஃபிளாப் லிஸ்ட்ல போயிடுச்சு. ஆனால் ஏராம் இன்னைக்கும் கல்ட்டு. சேச்சி ஃபோர் டுவெண்ட்டி கூட பெருசா லாபம் வரல. Anyway Virumandi and Vishwaroopam part one இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேற லெவல் வெற்றி. ஸோ இங்கே கமலுக்கும் அர்ஜுனுக்கும் கம்பேர் பார்த்தீங்கன்னா அர்ஜுனுக்கு நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாலும் ஃபிளாப் ஹிட் அந்த மாதிரி ரேஞ்சில் பார்த்து நம்ம கமலுக்கான அந்த ஹீரோ அந்த இந்த மாதிரி சில விஷயங்களை பார்த்து நம்ம கமலை டாப்ல வச்சிருக்கோம். நம்ம கூட முதல் இடத்துல பார்க்க போற ஹீரோ எம்ஜிஆர். எம்ஜிஆர் தமிழ் சினிமாவில் நடிக்க வந்து இருபது வருஷங்கள் தான் அவர் டைரக்ட் பண்ணாரு. ஆக்சுவலி ஹீரோவானதுக்கு அப்புறம் ஒரு பத்து வருஷம் ரேஞ்சிட்டு வச்சுங்க. அப்படி அவர் முதல்ல டைரக்ட் பண்ண படம் நாடோடி மன்னன். அவர் டைரக்ட் மட்டும் இல்ல, அவரே ப்ரொடியூஸ் பண்ணாரு. ஆக்சுவலி அன்னைக்கு டைம்ல அது டபுள் ஆக்ஷன்ல வேற லெவலில் மனுஷன் பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு தொழில்நுட்ப அறிவுள்ளவர் நம்ம எம்ஜிஆர். என்னடா எம்ஜிஆர் எடுத்தவொடனே டாப் ஒன்ல கொடுத்துட்ட ஒரு டைரக்ட் பண்ணது அவ்வளோ படம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோலாம் கிடையாது, மூணே படம். இல்லை அடுத்த படம் உலகம் சுற்றும் வாலிபன். நெக்ஸ்ட் படம் வந்து உங்களுக்கு மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். இல்ல மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் ஃபிளாப். ஆக்சுவலி மூணு படம் டைரக்ட் பண்ணி அதில் ஒரு படம் ஃபிளாப் ஆயிடுச்சு. ஆனால் எவ்வளோ டாப்ல கொடுத்துருக்குன்னா அந்த உலகம் சுற்றும் வாலிபன் ஒரு படம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த படம் கலெக்ட் பண்ண அந்த ஒரு ரெக்கார்டுன்றது வேற லெவல் ரெக்கார்டு. இல்லை நாடோடி மன்னன் ஆகட்டும் உலகம் சுற்றும் வாலிபன் ஆகட்டும் இந்த ரெண்டு படமும் இண்டஸ்ட்ரீட்டான படம். இல்லை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களோட படங்கள் வெற்றியை பார்க்குறேன். ஏன்னா அந்த ஹீரோக்கான அந்தஸ்து அப்படின்றத தாண்டி ஆக்சுவலி நம்ம எம்ஜிஆரும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹீரோ தான். ஐம்பத்தெட்டில் வந்து அவரோட படம் வரமெல்லாம் ஒரு டாப் ஹீரோ ரேஞ்சுக்குள்ள பிடிச்சிட்டார். வேற யாரும் கிடையாது, எம்ஜிஆர் சிவாஜி தான். இதுக்கு முன்னாடி இருந்த சின்னப்பா, தியாகராஜ பாகவதர் பல ஹீரோக்களை முன்னணி தாண்டி நம்ம எம்ஜிஆர் வந்து நின்றுட்டார். ஆக்சுவலி அதை தாண்டி டேரக்ஷன் ஸ்கில்லையும் சொல்லிட்டேன். உலகம் சுற்று வாலிபன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே வேற மாதிரி ஒரு படம். ஆக்சுவலி கலையரசிலாம் கூட அவர் தான் டேரக்ட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. எனவே ஒரு அஃபிஷியலாக டேரக்ட் பண்ணாத படங்களை நம்ம கமல் மாதிரியே நிறைய சொல்லலாம். ஆனால் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நாடோடி மன்னன், உலகம் சுற்று வாலிபன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். இல்லை அந்த நாடோடி மன்னன், உலகம் சுற்று வாலிபன் அந்த படங்களோட அந்த டெக்னிக்கல் லெவல் ஆட்டம் ஆக்சுவலி கமலும் டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு எல்லாத்துலேயும்.
இங்கே எம்ஜிஆர் வந்து அந்த ஹீரோ புகழ்லையும் டாப்பு, டெக்னிக்கல் லெவல்லையும் டாப்பில், ஒரு டைரக்ஷன் லெவல்லையும் இருந்திருக்காரு. அதை தாண்டி படங்களின் வெற்றிலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டாப். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே டாப் ரேஞ்சில் நம்ம எம்ஜிஆரோட படங்கள் இருந்திருக்கு. ஸோ இந்த கவுண்டரில் நம்ம வந்து ஒரு திறமையோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பெருசாக ஒருத்தவங்க ஒருத்தவங்க கம்பேர் பண்ணி தேவையில்ல. ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் திறமையானவங்க தான். ஆனால் இங்கே அவங்க டைரக்ட் பண்ண படங்களோட நம்பர் அண்ட் அந்த படங்களோட வெற்றிங்கிறத தான் இந்த கவுண்டரில் எடுத்திருக்கும்.